தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். வச்ச காசை கூட கரைஞ்சி போய் சேமிக்க வைக்க முடியல. வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார தடை நீங்கும், அந்த அரசியல் யோகம் கிட்டணும் அப்படின்னா இந்த SALIGRAM கல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். 5 நாள் 6 நாள் ஆனாலும் அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா வாடாது. SALIGRAM கல் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான அந்த SALIGRAM. வணக்கம், வாழ்க வளமுடன், பரிபூர்ணம். எல்லாம் வல்ல இறை அருளோடு அடியேன் வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் காசி செல்கிறோம். அதே போல் 6 மாதத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா நேபாள் போகிறோம். நேபாளில் பல திருத்தலங்களை வந்து தரிசிக்கிறோம். அங்கே பல ஆன்மீக சம்மந்தப்பட்ட பரிகார பொருட்களை வாங்கிட்டு வந்து உங்களை மாதிரி அன்பர்களுக்கு நிறைய அதோட மகத்துவத்தை சொல்லி கொடுக்குறோம். அப்படி நான் போனப்போ தான் நேபாள் அருகாமையில் இருக்கக்கூடிய இமயமலை சாரலில் இருக்கக்கூடிய கண்டகி நதிக்கரை, அந்த கண்டகி நதிக்கரையில் விசேஷமே வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு பார்த்திங்கன்னா SALIGRAM கல்கள் தான். அந்த SALIGRAM கல் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான அந்த SALIGRAM கல்லை தான் நம்ம பார்த்தேன். அப்போ எண்ணற்ற SALIGRAM கல்லை அங்கே இருக்க மக்கள் நிறைய எடுத்துகிட்டு போனாங்க. அப்போ அதோட அற்புதங்களை அங்கே இருக்க மக்கள்கிட்ட கேட்குறப்ப அங்கே சொன்ன விஷயந்தான் பிரமிக்கத்தக்க பல விஷயங்களை எங்களை வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க. முதல்ல SALIGRAM கற்கள் யார் வீட்டில் இருக்குதோ அந்த வீட்டில் பரிபூர்ணமாக ஸ்ரீமன் நாராயணன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல குடியிருப்பார். ஸ்ரீமன் நாராயணன் குடியிருந்தால் அந்த இடத்துல மகாலட்சுமி உங்கள் இல்லம் தேடி வருவா அப்படின்னு சொல்லி அந்த ரகசியத்தை சொன்னாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு மனிதரும் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரத்துக்கு தேடலுக்கு பல விதமாக நம்ம அலையிறோம். தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அப்படி உழைத்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிறுவு சிறுவாக சேமித்து வச்ச காசை கூட கரைஞ்சி போய் சேமிக்க வைக்க முடியல. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ணுறோம், மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறோம், பல விதமான தெய்வங்களை வழிபாடு பண்ணுறோம். இருந்தாலும் நாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லை எடுத்துகிட்டு போய் அவங்களோட பூஜை அறையில் ஒரு குவளையில் ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இந்த கல்லை வச்சிடுறாங்க. வச்சுட்டு அதில் துளசி போட்டு தினந்தோறும் வழிபாடு பண்ணுறாங்க. அப்படி வழிபாடு பண்ணுறப்ப எனக்கு ஒரு பொருளாதார தடை நீங்குதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த SALIGRAM கல் வந்து பார்த்திங்கன்னா இதை உடைத்து பார்த்தா இது மாதிரி மகாவிஷ்ணுவோட அந்த சக்கரம் இருக்குதுங்கிறாங்க. பாருங்கள், அந்த உடைச்ச கல் இப்போ நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நேபாள் பகுதியில் அந்த கண்டகி நதிக்கரையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய SALIGRAM கல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்திருக்கோம்.
கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் மேற்பட்ட கற்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரமத்தில் இருக்குது. இதை நம்ம உடைச்சி பார்த்தா அந்த கல்லில் வந்து இது மாதிரி சக்கரங்கள் இருக்குது. இந்த பெரிய கல்லில், இந்த மாதிரி சின்ன கல்லையும் அது மாதிரி விளைஞ்ச கல்லையும் அந்த மாதிரி சக்கரங்கள் இருக்கும். இதை வச்சு வழிபாடு பண்ணுறப்ப மகாவிஷ்ணுவோட அருள் கிடைக்கிறது இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார தடை நீங்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியலில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடைன்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி அரசியல்வாதி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரசியல் யோகம் கிட்டணும் அப்படின்னா இந்த SALIGRAM கல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பூஜை அறையில் வைக்கலாம். தொழில் ஸ்தாபனத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோட்டல் கடை வச்சுருக்கலாம், இல்லை ஏதாச்சும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெரு ஒரு கடையில் ஒரு காய்கறி வியாபாரம் கூட போடலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லை தண்ணியில் போட்டு ஒரு துளசி போட்டு வச்சு அந்த கடையில் வச்சுக்கலாம். வைக்கிறப்ப என்னன்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண வரவு எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும், பொருளாதார தடை இருக்காது, மகாலட்சுமியோட அருளும் பெருமாள் அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் நேரம் கழிக்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறப்ப இந்த கல்லை கையில் வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீம் ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் நமோ நாராயணாய நம, ஓம் மகாலட்சுமியே நம அப்படின்னு சொல்லி மந்திரங்களை சொல்லலாம். சொல்ல சொல்ல இதோட சக்திகள் அதிகமாகும். இந்த கல்லுக்கு இன்னொரு மகத்துவம்னால இதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கனால, ஜலம் இருக்கனால இந்த கல்லில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விக்கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா வடநாட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா SALIGRAM கல்லை தான் வந்து பார்த்திங்கன்னா சிற்பங்களை செய்கிறாங்க. செஞ்சு இதில் ஒரு பூ போட்டு வச்சா கூட 5 நாள் 6 நாள் ஆனாலும் அந்த பூ வந்து பார்த்திங்கன்னா வாடாது, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா போட்ட நிலைமையிலே இருக்கும். அந்த அளவு ஒரு சக்தி வாய்ந்த, ஏன்னா இதுக்குள்ளே ஜலம் இருக்குது. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நேபாளில் வந்து பார்த்திங்கன்னா காத்மண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜல நாராயணன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெருமாள் இருப்பார். அவர் தண்ணியிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த SALIGRAM கல்லாம் வடிவமைத்த அந்த பெருமாள் வந்து தண்ணியிலே மிதந்துட்டு இருப்பார். அந்த அளவு ஒரு சக்தி வாய்ந்த அந்த SALIGRAM. இந்த SALIGRAM வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆசிரமத்தில் நிறைய வந்தனால உங்களுக்கு கொடுக்கணும் ஒரு நல்ல நோக்கத்தோடு நாம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருக்கோம். தேவை உள்ள அன்பர்கள் வாங்கி கொள்ளலாம். மிக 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 விலை குறைவு. இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் சாலிகிராமோட அற்புதத்தையும் அது தோன்றிய விதத்தை கூட சொல்லலாம். அதுக்கான நேரங்கள் இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒரு சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிடம் 3 நிமிடம் தான் பார்க்குறீங்க. உடனே அடுத்த சேனலை மாற்றிடுறீங்க, அடுத்த நிகழ்ச்சி என்ன, அடுத்தது என்ன வருது. ஏன்னா இந்த மாதிரி anmeega thagaval பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து முழுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கோசரம் தான் நாம் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்குறோம். ஏன்னா இந்த மாதிரி கல்லெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெரியுதா இல்லையான்னு தெரியல. அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா அற்புதம் வாய்ந்த அந்த SALIGRAM கல்லை தேவைப்படும் அன்பர்கள் கீழே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், நீங்கள் வாங்கி கொள்ளலாம். இதோட மகத்துவத்தை சொல்கிறோம், இதோட பூஜை முறை சொல்லித்தரேன், பயன்படுத்துங்க. அம்பாளோட அனுகிரகம் பெருமாளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைத்து உங்கள் குடும்பம் தலைத்தோழுங்கு வாழ வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். பரிபூர்ணம். சிவாய நம. ஓம் நமோ நாராயணாய நம.
தொடர்புக்கு KARUNGALI ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் 71, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் 9442781361. மற்றொரு எண் 8608691944.